கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் நசுங்கி இறந்த மக்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஆட்களெல்லாம் மீண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது மிக துக்கமான நிகழ்ச்சி, எதிர்பாராதது. இந்த நிகழ்ச்சி இனிமேல் தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்தியாவில் எந்த இடத்திலும் நிகழக்கூடாது என்பதே சமூக ஆர்வலர்களின் முடிவு, எதிர்பார்ப்பு. இந்த நிகழ்வுக்கு காரணம் யார் என்பது இரண்டாம் பட்சம். இனி எதிர்காலத்தில் கூட்டங்கள் நடத்துகிற யாராக இருந்தாலும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டுதான் கூட்டங்கள் நிகழ்த்த வேண்டும் என்பதற்கு படிப்பினையாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்பது வருத்தம் தருகிறது. உயிரிழந்த அனைவருக்கும் என் ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பவர்களெல்லாம் உயிர் பிழைத்து வர வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு.
அரசு வந்து விதிகள்லாம் போடுது, தமிழக கட்டுப்பாடு போட்டா தமிழக கட்டுப்பாடை மீறி செய்யறாங்க.
இதுல எல்லாமே சொல்லியாச்சு.
சரி, அதாவது இப்ப இந்த இளையராஜா அவங்க வந்து தமிழக அரசு பாராட்டு வாங்கிருக்காங்க.
இது சரியா? திருக்குறளை பத்தி கேளுங்க.
திராவிட இயக்கங்கள் எந்த அளவுக்கு அதுக்கான
என்பது காலந்தோறும் திருக்குறள் என்பது புதைந்து போன ஒரு அறிவாக இருந்தது. சமய இலக்கியங்கள் தமிழர்களுக்கு மத்தியில் புழங்கி வந்த அளவுக்கு திருக்குறள் புழங்கப்படவில்லை. எந்த அரச குலத்தவரும் திருக்குறளை ஆதரித்து ஓதவில்லை, அதற்குரிய பெருமையை செய்யவில்லை. 19ஆம் நூற்றாண்டில்தான் திராவிட இயக்கங்கள் தலையெடுத்த பிறகுதான் திருக்குறள் என்ற தமிழனின் பேரறிவு வெளிச்சத்துக்கு வந்தது. அது மக்கள் சொத்தாக மாறியது. அது மக்களின் பேச்சு மொழிக்கு கொண்டு வரப்பட்டது, வாழ்க்கை பாடமாக மாற்றப்பட்டது. எனவே திராவிட இயக்கத்துக்கு தமிழர்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள் திருக்குறளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததற்காக. பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு தமிழ் உலகம் திருக்குறளை வெளியே கொண்டு வந்ததற்காக நன்றி சொல்ல காலமெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறது.
இந்த சமூக ஊடகங்கள்
சமூக ஊடகங்களில் அறிவு பரப்பப்பட வேண்டும், அறிவியல் பரப்பப்பட வேண்டும், இலக்கியம் பரப்பப்பட வேண்டும், அன்பு பரப்பப்பட வேண்டும், மனிதர் மீது மனிதருக்கு மதிப்பு பரப்பப்பட வேண்டும். ஆனால் இழிந்த சொற்கள், ஏளன சொற்கள், சபையில் பேசக்கூடாத சொற்கள், காதுகளிலே விழக்கூடாத சொற்கள், இவைகளெல்லாம் எழுத்து மூலமாக புழங்கப்பட்டு வருவது நாகரிகத்து சமுதாயத்திற்கு நல்லதல்ல. இதை எந்த அறிவுலகமும் ஏற்றுக்கொள்ளாது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சமூக ஊடகங்களின் பக்கம் போகக்கூடாது என்று தவிர்ப்பதே இந்த இழிந்த சொற்களின் ஆதிக்கம்தான். அந்த இழிந்த சொற்களை சொல்லக்கூடியவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். புதிய தலைமுறையை உயர்த்தி பிடிக்க நல்ல செய்திகளை மட்டுமே பதிவிட வேண்டும். எதிர்ப்படையான கருத்துக்களையும் கூட, எதிர்மறை சிந்தனைகளையும் கூட நல்ல சொற்களை சொல்லுங்கள். ஒருவரை திட்டுவதற்கு கூட தமிழில் நல்ல சொற்கள் உண்டு, அவற்றை கொண்டு திட்டுங்கள். உங்கள் கருத்துக்களை அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அதற்கும் கூட தமிழில் ஆழமான சொற்கள் உண்டு, அவற்றை பயன்படுத்துங்கள். சமூக ஊடகங்களை நல்ல சொற்களால் வாழ விடுங்கள்.
இல்ல, விஜய் அவர்கள் வந்து இந்த பக்கம் அண்ணாவையும் அந்த பக்கம் எம்ஜிஆரையும் வச்சுக்கிட்டு திராவிட இயக்கத்தை